Darbar.
பெரிய அன்பும் பாசமும் உள்ளவங்க, செஞ்சதை நினச்சி பார்க்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட மக்களுடைய அன்பை ஆதரவையும் பெற்று எனக்கு எங்கள் வேட்பாளர் மிக ஜெட்டு வேகத்தில் எங்களுடைய தோழமை கட்சியுடைய அருமையான ஒத்துழைப்போடு ஜெட்டு வேகத்தில் நாங்கள் பிரச்சாரத்தை தொடங்கியிருக்கோம். எங்கள் பொதுச் செயலாளர் பாராட்டினார். எங்கள் பொதுச் செயலாளர் எங்கள் பெரிய பூஸ்ட்டு கொடுத்துட்டார். பூஸ்ட்டு காம்லான் மாதிரி என்ன எங்களுக்கு கொடுத்து, நீங்கள் நிச்சயமாக டாக்டர் வெற்றி பெற்று வரப்போகிறாரு. எனக்கு எல்லா வகையிலும் நான் அறிந்திருக்கேன். இன்றைக்கி நான் கண்கூடாக பார்த்துட்டேன். எங்கேயுமே நான் இந்த அளவுக்கு பேசினதில்லை. இன்றைக்கி உங்கள் மதுரையில் தான் ஐம்பத்தைந்து நிமிடம் பேசியிருக்கேன். என் நல்ல வரவேற்பும் நல்ல எழுச்சி இருந்தது. எனவே டாக்டர் வெற்றி பெற்று நாடாளுமன்றம் செல்வது உறுதி என்று சொன்னார். அந்த உறுதியை உறுதிப்படுத்த வேண்டியது கழக தொண்டர்கள், நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகள், கழக நிர்வாக செயல் மறவர்கள், அதனுடைய தோழமை கட்சி நிர்வாகிகள் என்பதை சுட்டிக்காட்டி சென்றிருக்கார். எனவே அவர் வெற்றிக்கனியை பறிக்கின்ற வகையில் நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
சார், இந்த பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை வந்து கொச்சைப்படுத்தியதாக ஒரு சர்ச்சை இருக்கு. அது சம்பந்தமா உங்களோட இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை செருப்போட ஒப்பிட்டு பேசியிருந்தாரு.
என்ன சொல்கிறீங்க? ஆ ஆ
அவரோட கருத்து வந்து இப்போ ஒரு சர்ச்சை.
அவரே செருப்புக்கு உரியவர் தான். ஒரு படத்தில் இதில் காமிப்பாங்க. இப்போ கூட ஒரு தெலுங்கு டப்பிங்க, தெலுங்கு டப்பியில் ஒரு கதாநாயகி, அந்த கதாநாயகிக்கு என்ன செய்வாங்கன்னா வாட்ஸ்அப்பில் அவன் ஃபாரினில் இருப்பான். அந்த கதாநாயகியை என்ன செய்வான்னா அவனை வெறுக்கிறதுக்காக ஒரு செருப்பை காமிப்பான் அதில் போட்டோவில். அது மாதிரி செருப்புக்கு சமம் ஒரு சுதந்திர போராட்டம் மாதிரி ஒரு மறு போராட்டம், ஒரு மொழிக்காக உயிர் நீத்த தியாகிகளை கொண்டதான் தமிழ் இனம். தமிழனுக்கென்ற த குணம் உண்டு, தமிழ் என்ற வரலாறு, ஒரு மொழிக்காக போராடி உயிர் நீத்த வரலாறு தமிழகத்தில். அது மட்டுமல்ல, காங்கிரஸ் பேர் இயக்கத்தை வேரடி வேரடி மண்ணோடு அழித்து ஏறத்தாழ ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலுமாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தமிழகத்தில் அந்த கட்சியே ஆட்சிக்கு வர முடியாத அளவுக்கு, ஏன்னா அறுபது ஆண்டு காலம் சொல்லலாம், அறுபது எழுபது ஆண்டு காலம் அந்த கட்சியே இன்னைக்கு தமிழகத்தை ஆள முடியாத அளவுக்கு அந்த கட்சியை செய்தது தமிழ்நாட்டு மக்கள் வரலாறு படைத்தது. அதை கொச்சைப்படுத்துகிறாருன்னா அவருடைய குணம் எப்படி, அண்ணாமலையுடைய தரம் எப்படி என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் அவர் செருப்பைக்கு சமம் என்று சொன்னது. இன்னைக்கு நான் கேட்குறேன், அண்ணாமலை தம்பி, அண்ணாமலை ஹிந்தி படித்தவங்கெல்லாம் ஏப்பா தமிழ்நாட்டுக்கு வராங்க வேலைக்கு? ஏன் தம்பி இங்கே ஹிந்தி படித்தவங்களாம் இங்கே வர்றாங்க? ஆனால் இங்கே தமிழும் ஆங்கிலமும் படித்தவர்கள் இன்னைக்கு வெளிநாட்டில் இருக்காங்க, அதே மாதிரி இஸ்ரோவில் இருக்காங்க, பல்வேறு விஞ்ஞான கூடங்களில் பணியாற்றிருக்கிறாங்க, சிறந்த டாக்டராக மருத்துவராக இருக்கிறாங்க. இது கூட க தெரியாத ஒரு கா கூமுட்டை தான் நம்முடைய அண்ணாமலையினுடைய வார்த்தையை பார்க்கப்படுகிறது.
அதே மாதிரி டிடிவி தினகரன்.
சார், அஹ், எடப்பாடி பழனிசாமி வந்து வில்லன் நம்பியாரு பி எஸ் வீரப்பா மாதிரி அவர் கையில இரட்டையில இருக்கிறது மழுங்கி போயிருச்சு அப்படின்ற மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு
நான் அவரை பற்றி அவருக்கு ரொம்ப ப பதில் சொல்ல வேண்டியதில்லை. அவர் இந்த கட்சி தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெட்டலை தான் அடையாளம் காமிச்சது. அம்மா தான் அவரை வளர்த்து விட்டாங்க. இன்னைக்கு அம்மாவை கொச்சைப்படுத்தி பேசிய அண்ணாமலை பின்னால் போய் நிற்கிறிய, மான ரோசம் வேணாமா? நான் கேட்குறேன், உண்மையிலே அவர்களுக்கு மான ரோசம் இருந்துச்சுன்னா, உண்மையிலே கட்சி விசுவாசம் அவங்களுக்குன்னு ஒரு உணர்வு இருந்துச்சுன்னா, அண்ணாமலை என்ன சொன்னார்? என்ன சொன்னார் அவர்? என்ன சொன்னார்? ஜே அம்மா பேரை சொல்லி என் மனைவியை காட்டிலையும் என் அவங்க காட்டிலையும் என் மனைவி நூறு மடங்கு சிறந்தவங்க, அதை காட்டிலையும் என்னை பெற்றெடுத்த தாய் ஆயிரம் மடங்கு சிறந்தவன்னு சொன்ன அண்ணாவை கொச்சைப்படுத்தி பேசிய அந்த அண்ணாமலைக்கு பின்னால் போய் அவங்க பேசுகிறதெல்லாம் ஒரு பேச்சாகவே எடுத்துக்கிற தேவையில்லை. எனவே அவர்கள் ஏதோ அது எதுக்காகவோ போயிட்டாங்க.
சார், மகளிர் உதவித்தொகை வந்து பெண்களிடம் போய் சென்றடைகின்ற பெரிய குற்றச்சாட்டு இருக்கு சார்.
அவங்க எந்த இது இன்னைக்கு தமிழக அரசு விடியல் தருவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருட்டை கொடுத்துருக்காங்க. அதோடைய பிரதிபலனாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியிலும் மக்கள் அவங்களுக்கு சரியான பாடத்தை போட்ட போகிறாங்க. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் அமைதி பூங்காக தமிழ்நாடு இருந்தது. முன்னாள் மு உதவி ஜனாதிபதி நாராயணன் இருந்தார். அவர் நீங்கள் ஓய்வு காலத்தை எங்கே த கழிக்க விரும்புகிறீங்கன்னா, இந்தியாவிலே அமைதியான மாநிலமாக இருக்கிற தமிழகத்தில் தான் நான் ஓய்வு அங்கே போய் க என்னுடைய ஓய்வு காலத்தை கழிக்க போகிறேன், அங்கே தான் நான் போகணும், எனக்கு அதுதான் சிறந்த மாநிலமாக இருக்குது, அமைதியாக இருக்குன்னு சொன்ன அப்படிப்பட்ட ஒரு அமைதி பூங்காவாக தமிழகத்தை பத்தாண்டுகள் நடத்திய பத்தாண்டுகள் ஆட்சி நடத்தி மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றி மக்களுக்கு அனைத்து தரப்பு மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்காக குடும்ப பிள்ளைகளுக்கு மடிக்கணினி கொடுத்து, விவசாயிகளுக்கு உதவித்தொகை கொடுத்து, இரண்டு முறை பயிர்க்கடன் தள்ளுபடி பண்ணி மடிக்கணினி கொடுத்தா தாலிக்கு தங்கம் ஒரு பவுன் கொடுத்து இப்படி செய்த ஆட்சி இன்றைக்கு பார்த்தா அதையெல்லாம் ம மழுங்கடித்து விட்டு இந்த ஆட்சி இன்றைக்கி வந்திருக்கு. இந்த ஆட்சியில் சொன்ன எதையும் நிறை அனைத்து பேருக்கும் இரண்டு ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் மக்களுக்கும் குடும்ப பெண்களுக்கும் ஆயிரம் ரூபா தரேன்னு சொன்ன ஸ்டாலின் இன்னைக்கு தகுதி பார்த்து கொடுக்குறார். அதனால் இப்போ தகுதி பார்த்து ஓட்டு போட போகிறாங்க. அவங்க தகுதி பார்க்கக்கூடியது எடப்பாடியை. மதுரையை பொறுத்தளவுக்கு தகுதி பார்த்தவங்க நம்ம தம்பி டாக்டர் மருத்துவருக்கு தான் ஓட்டு போட போகிறாங்க. இதுதான் தமிழகத்தில் எந்த விலைவாசியும் ஏறாதுன்னு சொன்னார், மின்கட்டணம் உயர்த்த மாட்டோம்னு சொன்னார். வந்த உடனே என்ன மின்க நீட்டு தேர்வு ரத்து ரத்து பண்ணாரா? கல்வி கடன் ரத்து பண்ணாரா? மா பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நகைக்கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடி எல்லாரும் வைங்க வைங்கன்னு கூவி கூவி அழைச்சாங்க. கடைசி என்ன செய்யும், நாற்பத்தெட்டு லட்சம் பேர் வச்சாங்க. கடைசியில் பதிமூன்றரை லட்சம் பேருக்கு கொடுத்துட்டு முப்பத்தஞ்சு லட்சம் பேர் இன்னைக்கு தெருவில் போனாங்க நகையை அடமானம் வைத்து விட்டு திருப்ப முடியாமல் போயிட்டாங்க. ஆக இந்த அரசு எதையும் செய்யலை. அம்மா கொண்டு வந்த நலத்திட்டங்களை மூடிவிட்டார்கள். ஆனால் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கொரோனா காலத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தார். ஐயாயிரம் ரூபா கொடுக்கணும்னு சொன்ன ஸ்டாலின் இவர் பொங்க காலத்தில் ஒன்றுமே கொடுக்கல. வெறும் ஒழுகுன க கருப்பட்டி வெள்ளத்தை கொடுத்தாரு. அதில் எந்த விதமான தரமற்ற பொருளை வாங்கி கொடுத்தார். ஆக மக்கள் தரமற்ற இந்த திமுக ஆட்சிக்கு முடிவு கட்ட தயாராகிவிட்டார்கள்.
முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ்க்கு வந்து பலாப்பழம் சின்னம் கொடுத்துருக்காங்க சார், அதை பத்தி.
அவர் எதை விரும்புவாரோ அதை கொடுத்துருக்காங்க. அது என்ன ஆக போகுதுன்னு நம்ம இனிமேல் தான் தெரியும். ஆமாம், ஆ யாருங்க ரெட்டலைக்கு ரெட்டலையில் நின்று இந்த ரெட்டலை அடையாளம் காட்ட ஓ பன்னீர்செல்வத்தை தெரியுமா? அவரே இங்கே நான் முனிச்சாலை கூட்டம் நடத்தினேன். எப்போ இதே முதலமைச்சருக்கு அவர் சவால் விட்டார், நீங்கள் டீ கடையில் போய் டீ குடிக்கிறீங்க எதிர்கட்சி தலைவரே, நாங்கள் டீயே ஆத்தினவன் நான், அப்போ நாங்கள் எங்கிட்ட வந்து இது பண்ணுவேன். ஆக இந்த டீ ஆற்றிக்கிட்டு இருந்தவரை ஒரு முதலமைச்சராக அழகு பார்த்தது அண்ணா திமுக. இந்த ரெட்டலை சின்னம் இந்த கட்சிக்கு துரோகம் பண்ணவங்க யாருமே இதுக்கு விளங்கியதில்லை. அண்ணா திமுக துரோகம் பண்ணவன் எந்த காலத்திலும் முன்னேறியது கிடையாது. அவன் வாழ்க்கை அசத்தம் அசிம்பித்தருக்கு அவனுடைய வாழ்க்கை அதோட அவன் மறந்திருக்கு மறக்கடிக்கப்பட்டிருக்கார். இந்த தேர்தலோடு யார் யார் அண்ணா திமுகவுக்கு எதிரியாக வேலை பார்க்கிறார்களோ, யார் யார் அடுத்த சின்னத்துக்கு வாக்கு கேட்கிறார்களோ அவர்களாம் நிச்சயமாக மக்களால் வெறுத்தொடுக்கப்படுவார்கள் என்பது மட்டும் நிச்சயம்.
போதும் சார், நன்றி.
சரி, வெற்றி, நன்றி. வெற்றி நமதே, நாளை நமதே. நாற்பதும் நாடாளுமன்றம் எங்களுடைய வெற்றி தான். ஆனால் எடப்பாடியார் தான் நாடாளுமன்றத்தில் எட அடுத்த வர்ற பிரதமரை நிர்ணயிக்க போகிறார் நிரந்தரமாக. உண்மையான வெற்றி இது. முன்னோட்டம் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு இது அச்சாரம் கூடுகின்ற வகையில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் அமையும். மதுரை நாடாளுமன்ற தேர்தலில் அருமை தம்பி மக்களின் வேட்பாளர், அருமை மக்களின் மருத்துவர் டாக்டர் மருத்துவர் அண்ணன் தம்பி சரவணன் அவர்கள் அவரை நாடாளுமன்ற தேர்தலுக்கு மக்கள் தயாராகிவிட்டார், அனுப்புறதுக்கு தயாராகிவிட்டார்கள் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எங்கள் வேட்பாளர் ஏதாச்சும் ரெண்டு வார்த்தை கேளுங்க. என்ன நீங்க?
தாராபுரியத்தை பத்தி நல்லா புகழ்ந்து பேசுவீங்க. அடுத்த அடுத்த வெற்றி அவர் தான். நாங்களே தாராபுரிக்காரர் தான்.
ஆமாம், ஆ சரி, ஆ ஆ.
ஆமா.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியின் தலைவர், அதிமுகவின் முதல் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையில் அமைந்துள்ள கூட்டணி கூட்டணி கட்சிகளான புரட்சி கலைஞர் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம், Social Democratic Party of India, All India Forward Bloc, Puthiya Tamilagam, Bharatiya Janata, பல்வேறு அனைத்து திராவிட கட்சிகளிலிருந்து அவர்களுடைய அத்தனை பேரோட ஆதரவை பெற்று வேட்பாளராக இன்று களம் காண்கிறோம். வெற்றி வாய்ப்பு மிக பிரகாசமாக இருக்கின்றது. எப்படி தமிழகத்தில் முப்பத்தொம்போது இடம், பாண்டிச்சேரி உட்பட நாற்பது தொகுதிகளில் எப்படி நாம் வெற்றி பெறப் போகிறோமோ, அதில் மதுரை.
வந்து முதலிடத்தில் இருக்கிறோம். என்னுடைய மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர், கழகத்து அமைப்பு செயலாளர் அவர்கள் அவருடைய வழிகாட்டுதலில் இன்றைக்கி வந்து பிரச்சாரத்தை மதுரை மேற்கு தொகுதியில் வந்து வெற்றிகரமாக தொடங்கி இருக்கிறோம். எல்லா இடத்துலையும் மக்களுடைய வரவேற்பு மிக நல்லா இருக்குது. திமுகவுக்கு எதிரான மனநிலையில் மக்கள் இருக்கிறத நாங்கள் அப்பட்டமாக கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வெற்றி இந்த இதில் எனக்கு உறுதியாக
சிறந்த வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு.
எழுத்தாளருக்கு எம்பி கொடுக்கணும்னா நிறைய இருக்காங்க லிஸ்ட்டில். ஏகப்பட்ட பேர், வைரமுத்துலேருந்து க பாடலாசிரியர் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க. அதை விட பார்த்தா நான் அடிப்படை சமூக சேவகர், மக்கள் மருத்துவர், டாக்டர் நான். இப்போ அவரை விட நான் ரொம்ப ஃபிட்டுன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த தேர்தலில் இது டாக்டரா ரைட்டரா அப்படின்னு பார்த்தா மக்களுடைய சாய்ஸை டாக்டராகத்தான் இருக்கு. முன்னாடி கதை எழுதிக்கிட்டு இருந்தார், இப்போ கதை விட்டுக்கிட்டு இருக்காரு. நாற்பத்தி நாலு வாக்குறுதி கொடுத்தாரு. வாயிலே வடை சுடுறான்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நாற்பத்தி நாலு வடையை சுட்டார். அது ஊசி போன வடைகள், எதையுமே அவர் செய்யலை. அதனால் மருத்துவராக, சமுதாய மருத்துவராக அந்த வடையெல்லாம் மது மதுரை மக்கள் இதுக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லதல்ல. அதனால் அவரை புறம் தள்ளுங்க அப்படின்னு.
தேர்தலுக்கு பிறகு நாங்க இருப்போம். ராமா சீனிவாசன் பொதுச் செயலாளராக இருப்பாரானே தெரியல பாரதிய ஜனதாவில். ஏன்னா பாரதிய ஜனதாவோட அவர் யாருன்னே இப்போ மதுரையிலே பாரதிய ஜனதா முன்னால ஆகா ஓஹோன்னாங்க. இப்போ எங்கே போனாலும் ராமா சீனிவாசன் தான் சுற்றிட்டு இருக்காரு. அவர் கூட இருக்க ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் இருக்காங்க ஒழிய வேற யாருமே இல்லை. இதை வச்சுக்கிட்டு நானும் தான் போருக்கு போறேன், நானும் போறேன். என்ன இந்த ஒரு வடிவேலு ஒரு நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் சொல்லுவான் பாருங்க வடிவேலு. அந்த கணக்கில் அவர் ஏதோ நானும் அப்படி பேசினா வச்சு நீங்க ஊடகங்களை போடுவீங்க, இந்த மாதிரி கேள்வி கேட்பீங்கன்னு நினைக்கிறார் ராமா சீனிவாசன். அவர் ஒரு பேராசிரியர், அவர் பேராசிரியர் பேராசிரியர் தொழில் நல்லா பார்க்கலாம், நல்லா பேச்சாளர், பட்டிமன்றத்துக்கு போகலாம். மக்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்புறதுக்கு அவருக்கு இது இல்லை. அதிமுக தான் அடுத்த ஆள போகிறது. நாற்பதுலேயும் அதிமுக தான் வெற்றி பெற போகிறது. அப்புறமேலு இவங்களுக்கெல்லாம் பேச்சு அண்ணாமலை பேராசிரியர், இங்க இருக்கிற நிர்வாக பாரதிய ஜனதா தமிழ்நாட்டோட நிர்வாகிகள்லாம் எங்க போறாங்கன்னே தெரியாது. பெரிய காத்தடிக்கிற அடிச்சு போன இந்த தூசி மாதிரி ஆக போறாங்க.